என் கர்த்தர் செய்ய நினைத்தது அது தடைப்படாது. என் தேவன் என்னை ஆசீர்வதித்தால் தடுப்பது யாரு? என் கர்த்தர் செய்ய நினைத்தது அது தடைப்படாது. என் தேவன் என்னை ஆசீர்வதித்தால் தடுப்பது யாரு? என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன், என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன். நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், சுற்றியுள்ள கண்கள் அதை பார்க்கும். என்னை சுற்றியுள்ள கண்கள் அதை பார்க்கும். என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன், என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன். நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், சுற்றியுள்ள கண்கள் அதை பார்க்கும். என்னை சுற்றியுள்ள கண்கள் அதை பார்க்கும். நான் கலங்கி நின்ற போது கலங்காதே என்றாரே. நான் தனித்து நின்ற போது நான் இருக்கிறேன் என்றாரே. நான் கலங்கி நின்ற போது கலங்காதே என்றாரே. நான் தனித்து நின்ற போது நான் இருக்கிறேன் என்றாரே. கர்த்தரெந்தன் கரம் பிடித்து நான் உன்னை விட்டு விலகேன்.
நான் உன்னை என்றும் கைவிடேன் என்றாரே. கர்த்தர் எந்தன் கரம் பிடித்து நான் உன்னை விட்டு விலகேன், நான் உன்னை என்றும் கைவிடேன் என்றாரே. என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன், என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன். நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், சுற்றியுள்ள கண்கள் அதை பார்க்கும். என்னை சுற்றியுள்ள கண்கள் அதை பார்க்கும். என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன், என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன். நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், சுற்றியுள்ள கண்கள் அதை பார்க்கும். என்னை சுற்றியுள்ள கண்கள் அதை பார்க்கும். நான் முடியாது என்ற போது முடியும் என்றாரே. நான் மனம் தளர்ந்த போது திடன் கொள் என்றாரே. நான் முடியாது என்ற போது முடியும் என்றாரே. நான் மனம் தளர்ந்த போது திடன் கொள் என்றாரே. கர்த்தர் எந்தன் அருகில் நின்று நான் உனக்காயாவும் செய்வேன், உன் தேவை பார்த்து கொள்வேன் என்றாரே. கர்த்தர் எந்தன் அருகில் நின்று நான் உனக்காயாவும் செய்வேன், உன் தேவை பார்த்து கொள்வேன் என்றாரே. என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன், என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன். நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், சுற்றியுள்ள கண்கள் அதை பார்க்கும். என்னை சுற்றியுள்ள கண்கள் அதை பார்க்கும். என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன், என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன். நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், சுற்றியுள்ள கண்கள் அதை பார்க்கும். என்னை சுற்றியுள்ள கண்கள் அதை பார்க்கும்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் வாழ்த்துக்கள். இச்செய்தியின் வழியாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். தேவனுடைய செய்திக்காய் ஜெபித்த போது ஆண்டவர் ஒரு வார்த்தை கொடுத்தார். உன் பிள்ளைகளில் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாய் இருக்கும் என்பதாய். ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதிமூணு. இந்த நாளில கூட அன்பான சகோதரிகள், ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகளை குறித்து, அவர்களுடைய காரியங்களை குறித்துதான கவலையில் இந்த நாளில் நீங்கள் காணப்படலாம். ஒருவேளை என்னுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில் சரியான ஒரு கல்வி இல்லை, அவன் வாழ்க்கையில் நல்ல படிப்பு இல்லை, ஞானம் இல்லை, அவன் பிழைப்பதற்கேற்ற சாமர்த்தியமோ ஞானமோ அவனுக்கு கிடையாது, அவன் எப்படி இந்த பூமியில் பிழைக்க முடியும் அப்படின்ற ஒரு கவலையோடு கூட நீங்கள் இருக்கலாம். இல்லை ஒருவேளை உங்களுடைய பிள்ளைங்க படிப்பில் ஒரு பின்தங்கிய நிலைமையில நாட்களில் காணப்படலாம். நன்றாக படித்து கொண்டிருந்த பிள்ளைகள் இந்த நாளில் படிப்பிலிருந்து தங்களுடைய கவனத்தை விட்டு வேறு பல காரியங்களில், செல்போனுக்கு மற்றுமுள்ள தீய பலவிதமான காரியங்களுக்கு தங்களை அடிமைகளாய் விற்று கொடுத்திருக்கலாம். உங்களுடைய அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் இன்றைக்கு நீங்கள் கவலையாக இருக்கலாம். பிள்ளைகள் கர்த்தருக்கு அடுத்த காரியத்தில் நன்றாயிருந்த பிள்ளைகள், கர்த்தருக்காய் வைராக்கியமாய் ஓடின பிள்ளைகள் இன்றைக்கு கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி, அவருடைய அன்பை விட்டு விலகி துன்மார்க்கமான காரியங்களுக்கு தங்களை ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய உறவை விட்டு, அவருடைய சமூகத்தை விட்டு விலகி இன்றைக்கு இருக்கிறதை பார்த்து, ஒருவேளை கிறிஸ்துவுக்குள்ளாய் வளர்த்த பிள்ளைகள் இப்படி காணப்படுகிறார்களே என்று சொல்லி ஒருவேளை மிகுந்த துக்கத்தோடு நீங்கள் இருக்கலாம். இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இனி வருகிற நாட்களில் உங்களுடைய பிள்ளைகளுடைய சமாதானம் மிகுந்த சமாதானமாய் காணப்படும். அது உங்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தையும் அநேகருக்கு சாட்சியாகவும் காணப்படும்படியாய் கர்த்தர் விளங்கச் செய்வார் என்று வாக்கு கொடுக்கிறார். ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகளை குறித்ததான காரியங்களை குறித்து நீங்கள் தனிமையில் ஒருவேளை பல சமயங்களில் யாரும் அறியாத நேரத்தில், யாரும் அறிந்திராத வேளையில, அறியக்கூடாத சமயங்களில், நடு இரவில் நீங்கள் தேவ சமூகத்தில் கண்ணீரை சிந்தி இருக்கலாம். ஒருவேளை பல நாட்கள் உங்களுடைய கண்ணீரே உங்களுக்கு உணவாய் மாறி இருக்கலாம். ஒருவேளை உங்களுடைய கண்ணீரினால் உங்களுடைய படுக்கை நனைந்திருக்கலாம், பக்தன் தாவீதை போல. இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். உங்கள் பிள்ளைகளின் சமாதானம் பெரிதாக காணப்படும். அதை உங்கள் கண்களினால் அதை நீங்கள் காண்பீர்கள், உங்கள் காதுகளினால் அதை கேட்பீர்கள் என்று வாக்கு கொடுக்கிறார். ஒருவேளை பலர் பல விதமாய் உங்களுடைய பிள்ளைகளை குறித்து சொல்லியிருக்கலாம். பிள்ளைகள் ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகள் எதற்கும் பிரயோஜனமற்றவர்கள், ஒன்றுக்கும் உதவாமல் உதவாமற் போகிறவர்கள் என்று சொல்லி, ராசி இல்லாதவர்கள் என்றெல்லாம் சொல்லி உங்களுடைய பிள்ளைகளை குறித்து அநேகர் பேசி இருக்கலாம், தூஷணமாய் தூஷித்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்கள் பிள்ளைகளை மிகவும் நேசிக்கிறவராயிருக்கிறார். ஒருவேளை இப்படிப்பட்ட வார்த்தைகள் உங்களுடைய இருதயங்களை உருவ குத்தி, ஆண்டவரே என் பிள்ளைக்காய் நீர் உதவி செய்ய மாட்டீரோ என்று சொல்லி இன்றைக்கு இந்த வேளையிலே கலங்கி இந்த செய்தி கேட்கிற வேளையில நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருப்பீர்கள் என்றால், நீங்கள் வடித்த கண்ணீர், நீங்கள் தேவ சமூகத்தில் ஜெபித்த அந்த ஜெபங்கள் ஒரு நாள் வீண் போகாதபடி அந்த ஜெபத்திற்கு கர்த்தர் வருகிற நாட்களிலே மகிமையான பதிலை கொடுத்து உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்கள் பிள்ளைகளை ஆண்டவர் ஒரு நாளும் ஒருபோதும் கைவிடாமல் வழி நடத்துவார். ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்ற சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டிலே ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த வார்த்தையின்படியே ஆண்டவருடைய கண்கள், அவருடைய மகிமையின் கண்கள், அவருடைய ஆசீர்வதிக்கிற கண்கள் உங்களுடைய பிள்ளைகளை எப்பொழுதும் நோக்கி இருக்கிறது. அவர் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஆலோசனைகளை கொடுத்து வழி நடத்துவதை வருகிற நாட்களில் நீங்கள் காண்பீர்கள். உங்களுடைய கண்கள் அதை கண்டு அதிசயப்பட்டு பூரிக்கும். அது மாத்திரமல்ல, வேதம் சொல்லுகிறது, தேவன் ஞானத்தையும் உணர்வையும் அருளுகிற ஆவியை உங்கள் பிள்ளைகளுக்கு கட்டளையிடுவார். ஒருவேளை இதுவரை ஞானம் இல்லாமல் பலவித காரியங்களிலே பிள்ளைகள் ஈடுபட்டு இருக்கலாம். பல விதத்தில் அவர்கள் பைத்தியங்கள் என்று சொல்லி பலரால் தூஷிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் ஞானத்தை கொடுக்கிறவர், மெய் ஞானத்தை கொடுக்கிற தேவன் உங்கள் பிள்ளைகளுக்கு தம்முடைய ஆவியை அளவில்லாமல் கொடுத்து ஞானத்தின் ஆவியினால் நிறைத்து உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் வழி நடத்துவார். உங்கள் பிள்ளைகள் இந்த நாட்களிலே அநேகருக்கு ஒரு ஏளனமாய் தூஷணமாய் நிற்கிறதை, படிப்பில் இந்த நாட்களிலே என் பிள்ளையினுடைய படிப்பு இப்படி ஆகிவிட்டதே, என்ன செய்ய முடியும் என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை தவித்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். அவர் ஞானத்தின் உறைவிடமாய் இருக்கிறார். நாளிலே உங்கள் பிள்ளைகளுக்கு வேண்டிய ஞானத்தை கர்த்தர் கொடுத்து, இழந்திருக்கிறதை கர்த்தர் மறுபடியும் உங்களுக்கு திரும்ப கொடுத்து நற்சீர் உண்டாகும்படி கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்கள் பிள்ளைகளுக்கு உதவி செய்வார். ஆகவே கலங்காதிருங்கள். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக தேவனிடத்தில் விசுவாசமாய் இருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே உங்கள் விசுவாசத்திலே நீங்கள் உறுதியாய் இருந்து நீங்கள் தேவ சமூகத்திலே சிந்தின அந்த கண்ணீருக்கு பலன் வருகிற நாட்களில் நீங்கள் காண்பீர்கள் என்று சொல்லி அவர் கொடுத்த வாக்கின்படியாய் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அது மாத்திரமல்ல, உங்கள் பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்கின்படி உபாகமம் இருபத்தி ஆறு பத்தொன்பதின் படியாய் கர்த்தர் உங்கள் பிள்ளைகளை சகல ஜாதிகளை பார்க்கிலும் உங்கள் பிள்ளைகளை புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் சிறந்திருக்கும்படியாய் கர்த்தர் செய்து உங்கள் பிள்ளைகளை புகழ்ச்சியிலே கர்த்தர் சிறந்திருக்கவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்க செய்து என் ஒன்றுக்கும் உதவாது என்று சொன்ன அநேகர் மத்தியில உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் மேலான ஸ்தானத்திலே வைத்து மேலான அனுபவங்களுக்குள்ளாய் கர்த்தர் நடத்தி பிள்ளைகளை உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் உயர்ந்த இடத்திலே நிறுத்தி அவர்கள் பேரை பெருமைப்படுத்தி கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென். பரலோக தகப்பனே, உம்மை நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம்ப்பா. நீர் எங்கள் காண்கிற தேவனாய் இருக்கிறீர். ஆண்டவரே, செய்தியை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக உமக்கு நன்றிப்பா. ஒவ்வொரு சகோதரிகளும் ஆண்டவரே தங்களுடைய பிள்ளைகளுக்காய் உம்மை நோக்கி இந்த வேளையில பார்க்கிறார்கள். கர்த்தர் மனமிரங்கும். நீர் வாக்கு கொடுத்தீர், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும் என்று சொல்லி ஆண்டவரே உன் பிள்ளைகளை புகழ்ச்சியில சிறந்திருக்கும்படி செய்வேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறீர். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளிலே இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய வல்லமை, உம்முடைய ஜீவன் இறங்கட்டும் அப்பா. தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று வேதம் சொல்லுகிறபடி ஆண்டவரே நீர் புதிய காரியத்தை இந்த நாளிலே ஒவ்வொரு சகோதரிகள் ஆண்டவரே தங்கள் பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிற இந்த வேளையிலே அவர்களுக்கு கொடுத்த ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இப்பொழுதே உம்முடைய ஞானத்தின் வல்லமை இறங்கி பிள்ளைகளை கர்த்தர் உயர்த்தும், பிள்ளைகளை கர்த்தர் கனப்படுத்தும், பிள்ளைகளுடைய பேரை பெருமைப்படுத்தி கர்த்தர் ஆசீர்வதித்து சாட்சியாய் நிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.